வணக்கம், என் பேர் நாகராஜன். நான் அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் பேராசிரியராக இருக்கிறேன். மேலப்பிடாவூர் இதே ஊரை சேர்ந்தவன். எனக்கு இப்போ முப்பத்தேழு வயசு ஆகுது. இது வரைக்கும் இந்த சாதி பிரச்சனையும் இந்த ஊரில் இல்லை. எல்லா சமூகமும் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். ஒரு விழா வந்தால் கூட எல்லா ஜாதியினரும் ஒன்றாக சேர்ந்து தான் நாங்கள் வந்து விழாவை கொண்டாடுவோம்.
அவங்க இல்லாமல் நம்ம நம்ம நடத்தவே மாட்டோமே.
அவங்க இல்லாமல் நாங்கள் எந்த விழாவும் நடத்த முடியாது. மற்ற சமுதாயத்தினரும் ஒன்றாக தான் நாங்கள் இருக்கிறோம். இது வரைக்கும் சாதி பிரச்சனை எங்கள் ஊரில் வந்ததே கிடையாது. எனக்கு முப்பத்தேழு வயசு ஆகுது. ஆனால் இப்போ வந்து என்னென்னா சாதி பிரச்சனையை கொண்டு வராங்க. ஏதோ அவங்களுக்குள்ள அவங்களுக்கு அந்த பசங்களுக்குள்ளே ஏதோ ஒரு மோட்டிவேஷன் நடந்திருக்கு. ஆனால் ஊருக்கு தெரியாது, எங்களுக்கும் தெரியாது, என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. தீர விசாரித்தா தான் தெரியும். ஆனால் சாதியை பேரை சொல்லி வன்கொடுமையில் வந்து கைது பண்ணது அது ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றம். ஏன்னா எங்கள் ஊரில் வந்து ஒற்றுமையாக தான் நாங்கள் இருக்கிறோம். நீங்களும் பாரு விசாரிச்சுக்கோங்க, உளவுத்துறை போட்டு நீங்கள் விசாரிங்க. ஆனால் தெரியும், உங் எங்கள் ஊரை பற்றி உங்களுக்கு தெரியும்.
நல்லா நல்லா விசாரணை பண்ணிக்கணும்.
ஜாதியினால எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது. ஏதோ பசங்களுக்குள்ள ஏதோ ஒரு மோட்டிவேஷன் நடந்திருக்கு, அது எங்களுக்கு தெரியாது.
சின்ன சின்ன விஷயம் தான் அது. ம்.
இது வரைக்கும் நாங்கள் செருப்பை கழட்டிட்டு நடந்து போங்கன்னு இது வரைக்கும் யாரும் சொன்னது கிடையாது. எங்க நீங்கள் சொல்லி கேட்டு பாருங்கள், இது வரைக்கும் சொன்னது கிடையாது.
இதில் ம்.
யாரும் வந்து பொது பாதையில் நடக்கக்கூடாதுன்னு சொன்னது கிடையாது. எல்லாரும் ஒற்றுமையாக தான் இருக்கிறான், எல்லாரும் நடந்து தான் போகிறோம். ஏன்னா பாதை என்பது பொது விஷயம். இது வந்து எந்த எப்போ நடந்த ஒரு நிகழ்வு இப்போ சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஆதாரமற்ற ஒரு பொய். யாருமே வந்து செப்பல் போட்டு நடக்கக்கூடாதுன்னு சொன்னது கிடையாது, பொது பாதையில் நடக்கக்கூடாதுன்னு சொன்னது கிடையாது. அவங்க வீடு கட்டி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகுது. இது வரைக்கும் வந்து வீட்டில் எந்த பிரச்சனையும் பண்ணினது கிடையாது, யாருமே பண்ணது கிடையாது. நாங்கள் பண்ணாலும் பசங்க எதுவும் சத்தம் பண்ணால் நாங்கள் சத்தம் போடுவோம். டேய் இப்போ உள்ள காலம் வேற, படிப்பு நல்லா படிங்கடா, வேலைக்கு போங்கடான்னே சொல்லுவோம்.
படிங்க.
எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாதுன்னே நாங்கள் சொல்லுவோம். ஒழிச்சு சாதி பிரச்சனைலாம் வந்து அதெல்லாம் தப்புடான்னு சொல்லுவோம். இது வரைக்கும் நாங்கள் யாருமே சாதியை பற்றி பேசுனதே கிடையாது.
சாதியை பற்றி பேசுனதே கிடையாது நாங்கள்.
ஆமாம், எல்லாரும் படிக்கிறோம். மல்லல தான் மல்லல தான் எல்லாத்தையும் படித்தோம்.
எல்லா பசங்களும் எல்லாம்
பிள்ளைகளாம் போகிறாங்க, எங்கே இந்த பிள்ளைகளாச்சும் கேள்வி ஒன்றுன்னு சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். ஸ்கூலில் சொல்ல சொல்லுங்கள், இல்லை எங்கள் ஊரில் சொல்ல சொல்லுங்கள். ஏன்னா ஏ ஒரு பிள்ளைய கேள்வி பண்ணால் தன் வீட்டில் உள்ள பிள்ளைய கேள்வி பண்ணதுக்கான அர்த்தம் தான் அது. அதனால் யாருமே பிள்ளையெல்லாம் கேள்வி பண்ண மாட்டான். சாதி பிரச்சனைலாம் எங்கள் ஊரில் வந்தது கிடையாது. ஆனால் இப்போ தான் புதுசாக என்னமோ கிளப்பி விட்றாங்க. அது ஒன்றும் இல்லை. அரசு தரப்பில் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, எங்கள் ஊரில் எல்லா சாதியினரும் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். எந்த பிரச்சனையும் எங்கள் ஊரில் கிடையாது. ஏதோ பசங்களுக்குள்ள ஏதோ ஒரு மோட்டிவேஷன் நடந்திருக்கு. அது என்னென்னு வந்து போலீஸ் தரப்பில் விசாரணை பண்ணி நடவடிக்கை எடுக்கலாம். அதுக்கு நடவடிக்கை எடுக்கலாம், அதுக்கு ஒத்துழைப்பு நாங்கள் கொடுக்குறோம். ஆனால் சாதியை பேரை சொல்லி வந்து நீங்கள் வழக்கு பதிவு பண்ணுவது என்பது மிகப்பெரிய ஒரு குற்றம் என்பதை இதன் மூலமாக எங்கள் கிராமத்தின் மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு பையனை
நன்றி.
இன்னொரு விஷயம்னு, அவங்கள பார்க்கும்போது சாக்கடையை பார்த்த மாதிரி நினைக்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க.
அண்ணா அண்ணா அதெல்லாம் இல்லை, சும்மா சொல்கிறாங்க. அதெல்லாம் சாக்கடையை பார்த்த மாதிரி இல்லை.
அவங்களா இல்லை, அவங்களா அது கோச்சு.
ஏன்னா அந்த பசங்களை அந்த பசங்களை இந்த இந்த இப்போ சண்டை போட்டாங்கல்ல, இந்த பசங்களை ஒற்றுமையாக அந்த பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் இருக்க பாருங்க களம், இந்த கள இந்த களத்துக்கிட்ட இருந்து தண்ணி அடிச்சிருக்காங்க.
இந்த இது மைக் தரேன், மைக் தரேன்.
ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து தண்ணி அடிப்பாங்க, போவாங்க, எல்லாமே வந்து இது பண்ணுவாங்க. ஆனால் வந்து சாக்கடை மாதிரி பார்த்ததெல்லாம் கிடையாது. அதெல்லாம் சும்மா அது வந்து ஒரு பொய் வழக்கு. அதெல்லாம் சாக்கடையை பார்த்து யார் சொல்கிறது? அதெல்லாம் ஒரு மனுஷனுக்கு முதல்ல வந்து சாக்கடையை பார்க்குறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றம். அதெல்லாம் தப்பு. அந்த மாதிரி விஷயம்லாம் நடந்தது கிடையாது எங்கள் ஊரில். சாக்கடையை பார்த்ததுலாம் இல்லை. அவனும் மனிதன் தானே, நானும் மனிதன் தான். ஒரு மனிதன் மனிதனாக தான் மதிக்கணும். அது என்ன சாக்கடையை பார்த்தது மாதிரி பன்னியை பார்த்தது மாதிரி அதெல்லாம் கிடையாது.
சரிங்க. சரிங்கண்ணா. நன்றி.
எங்கள் ஊரில் அப்படிப்பட்ட விஷயம் நடந்தது இல்லை.
சரி, நன்றிண்ணே.
ஆ எல்லாரும் ஒற்றுமையாக தான் இருக்கணும்.
சரி அண்ணே.